இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் மே 10ஆம் தேதி 2024 வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் சித்திரை மாதம் 27ஆம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்தவர்களுக்கு பொன் பொருள் ஆபரணங்கள் சார்ந்த சேர்க்கை கண்டிப்பாக சேரும். வீட்டில் நல்ல காரியங்கள் சுபகாரியங்கள் அடுக்கடுக்காக நடக்கும். பண வரவுகள் தீர்க்கமாக இருக்கும். முக லட்சணம் நல்லா இருக்கும். நிறைய ஏன்னா குருவும் சந்திரனும் சேர்ந்திருக்கிறதுங்கிறது பேர் கஜகேசரி யோகம். என்றால் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். பிளான் பண்ண காரியங்கள்லாம் ஜம்முன்னு நடக்கும். எதுவுமே இது நடக்காது அப்படின்னு சொல்ற மாதிரி எதுவுமே கிடையாது, எல்லாமே நடக்கும். கஷ்டப்படக்கூடிய எல்லா விஷயங்களும் ஜம்முன்னு நடக்கும். குடும்பத்துல அந்யோன்யம் பிறக்கும். நிறைய பேர் வீட்டுக்கு தேவையான விஷயங்கள் வாங்குவீங்க. பல முக்கியமான காரியங்கள்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். கோபதாபங்களை தவிர்ப்பது நன்று. நல்ல விஷயங்கள் மட்டுமே பேசுவீங்க. குழந்தைகளுக்காக நிறைய நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய செய்யக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய நாள் நீங்க என்ன பண்ணணும்? முதல் தானத்துல மஞ்சள் தானம் பண்ணணும். விரலி மஞ்சள். மேஷராசி நண்பர்கள் இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு விரலி மஞ்சள் தானம் செய்ய வேண்டும். மகாலட்சுமியை வழிபாடு செய்ய வேண்டும். முடிஞ்ச அளவுக்கு மஞ்சள் யூஸ் பண்ணுங்க, சந்தோஷமா இருப்பீங்க. ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குழந்தைகளுக்காக நிறைய நல்ல விஷயங்கள் செய்வீங்க. குழந்தை பிராப்தம் ஏற்படும். ஆடை ஆபரணங்கள் அணிகலன்கள் சேரக்கூடிய அற்புதமான நாள். நிறைய பேருடைய வீட்டுல நல்ல காரியங்கள் சுப காரியங்கள் அடுத்து கரெக்டா 48 நாள் நடக்கும். யாரோ ஒருத்தருக்கு தம்பி கல்யாணம், தங்கச்சி கல்யாணம், ஏதோ ஒண்ணு இந்த மாதிரி உங்க வீட்டுல கண்டிப்பாக கெட்டி மேலம் கொட்டக்கூடிய பாக்கியம் இன்றைய நாள்ல இருந்து ஆரம்பிக்கும். நிறைய பேருடைய வீட்டுல இன்றைய நாள் முகூர்த்த கால் போடுவீங்க. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள் இன்றைய நாள். நிறைய நல்ல விஷயங்கள்லாம் எப்படிப்பட்ட விஷயங்கள்லாம், அதாவது மரியாதைன்னு நீங்க பிளான் பண்ணாமே உங்களுக்கு மரியாதை கிடைக்கும். அதுதான் எதிர்பாராத சந்தோஷம், எதிர்பாராத பெனிஃபிட். அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். முதல் விஷயம், நீங்க இன்றைய நாள் அக்ஷய திருதி அன்னைக்கு ரிஷபராசி நண்பர்கள் என்னென்ன தானம் செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தா குங்குமம் தானம் பண்ணணும். குங்குமத்தை சுமங்கலிகளுக்கு தானம் பண்ணலாம், கன்னி பெண்களுக்கு தானம் பண்ணலாம், எப்படி வேணா பண்ணுங்க. ஆனா குங்குமத்தை தானம் செய்யும் பொழுது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் குங்கும நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்தவர்களுக்கு சுபகாரியங்களுக்காக செலவு, ஆன்மீக பயணங்களுக்காக செலவு, குழந்தைகளுக்காக செலவு, புதுசா இன்வெஸ்ட்மெண்ட் போடுறது, தங்கத்தில் முதலீடு, சில்வர்ல முதலீடு. நிறைய பேர் வந்து இன்றைய நாள் வந்து எதிர்பாராத செலவுகள், பயணங்கள் சார்ந்த செலவுகள், கடனுக்காக திருப்பி கட்டக்கூடிய ஒரு செலவுகள், இதெல்லாம் பண்ணுவீங்க. ஆனா you will be very very happy, very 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 happy. அதனால பொதுவாகவே இன்றைய நாள் நீங்க எதை வேண்டிக் கொண்டாலும் சரி கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். அதுதான் உண்மை. மிதுனத்துல பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் இன்றைய நாள் என்ன பண்ணும்? வளையல் தானம் செய்ய வேண்டும். அக்ஷய திருதியை இன்றைய நாள் வந்து வளையல் தானம் செய்யக்கூடிய அற்புதமான நாள் சொல்லலாம். அதுவும் சுமங்கலி பிள்ளைங்களுக்கு மஞ்சள், குங்குமம், வளையல் இது கரெக்டா தானம் பண்ணுங்க, நினைச்சது நடக்கும். அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்தவர்களுக்கு வேலையில ரொம்ப முக்கியமான பயணம், வேலையில முக்கியமான ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அப்ரிசியேஷன் ஆகட்டும், வேலை கிடைப்பது, வேலைக்காக பயணம் செய்வது, வேலைக்காக பணம் உங்களுக்கு கைக்கு வருவது, இது எல்லாம் நடக்கும். அறிவுரை கூறக்கூடிய, மற்றவங்களை சரி செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையில் இருந்தாலும் இந்த நாள் ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். ரொம்ப கௌரவமா இருப்பீங்க இந்த நாள். நீங்க என்ன பிளான் பண்ணாலும் ரொம்ப கௌரவத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். ஸோ பேசிக்கலி இந்த நாள் வந்து எல்லாருக்குமே நல்லா இருக்கப்படுது. அதுவும் கடகத்துக்கெல்லாம் இந்த நாள் வந்து வேலை சூப்பராக செட் ஆக போகுது. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். மூட்டு வலி, கால் வலின்னு இருக்கிறவங்களுக்குலாம் இப்போ சரியா போயிடும். சந்தோஷமா இருக்க போறீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அதுலயும் வந்து அஷ்டலக்ஷ்மி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். நீங்க என்ன பண்ணணும், அதாவது கடகராசி நண்பர்களுக்கு இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு நீங்க என்ன பண்ணா நல்லா இருக்கும்? மெட்டி தானம் செய்ய வேண்டும். பெண்களுக்கு மெட்டி, மெட்டினா காலுக்கு போடக்கூடிய மெட்டி தானம் செய்வது மிகப்பெரிய ஏற்றம். முடியாது சார் அப்படின்னா குட்டி வெள்ளி, அதாவது ஒரு 40 ரூபா 50 ரூபா லெவல்ல ஒரு 5 கிராம் இல்லை 3 கிராம் உங்களுடைய சக்திக்கு ஏற்பவாறு நீங்க தானம் பண்ணலாம். அதுவும் முடியாது சார், ரொம்ப கஷ்டம் அப்படின்னா பால் ஒரே ஒரு கிளாஸ் குழந்தைக்கு, உங்க குழந்தை இல்லை வேற ஏதோ குழந்தை, அதுக்கு வந்து சர்க்கரை ஊற்றி நீங்கள் வந்து சர்க்கரை போட்டு மிக்ஸ் பண்ணி தானம் செய்வது உங்க வீட்டில் எப்பவுமே நிரந்தரமாக சந்தோஷத்தை அள்ளித்தரக்கூடிய நாளாக மாறும்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம், தெய்வ சங்கல்பம் அப்படிங்கிறது இன்றைய நாள் நல்லா இருக்கப்படுது. ஏன்னா தொழில் வேலை அந்தஸ்துகள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், குடைச்சல்கள் நிவர்த்தி ஆகும். பணம் பொருளாதாரம் ஓரளவுக்கு பரவாயில்லன்னு வரும். யாரெல்லாம் வந்து டெக்ஸ்டைல் இருக்கீங்களோ, உணவு சம்பந்தப்பட்ட துறைகள் இருக்கீங்களோ, அத்துணை பேருக்குமே ஏற்றத்தை கொடுக்கும். நல்ல விஷயங்கள் நிறைய நடந்துட்டு இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு கன்ஃபியூஷன், இது சரியில்லையோ, அது சரியில்லையோ, அது போயிடுமோ, இது போயிடுமோன்னு ஒரு கவலை ஓடின்னு இருக்கும். அந்த கவலைகள்லேருந்து இன்றைய நாள் நீங்கள் வெளிவரக்கூடிய அற்புதமான நாள். அதுவும் பெண்கள் இன்றைய நாள் வந்து உங்களுடைய மனக்லேசங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். அந்த அளவுக்கு பொன்னான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரங்கநாதர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் இந்த அக்ஷய திருத்தியை அன்னைக்கு என்ன தானம் செய்ய வேண்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கல்கண்டு சாதம். அதை பண்ணி ஒரு 5 பேர் சுமங்கலிகளுக்கு, 5 பேர் கன்னி பெண்களுக்கு, பிரம்மச்சாரிகளுக்கு, அத்தனை பேருக்கும் கொடுங்க, தப்பே கிடையாது. உங்க வீட்டுல எப்பவுமே கல்கண்டு எப்படி இனிக்குமோ அந்த மாதிரி உங்க வீடு எப்பவுமே இனிக்கிற மாதிரி இருக்கும், தைரியமா இருக்கணும். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது இருக்கிற அந்த ராசிகள்லயே கன்னி லக்னம் அல்லது கன்னி ராசியில பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு தான் இந்த ஒரு ஸ்பெஷல் தானம். குரு பார்வையினால் சுபிக்ஷத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு ராசி லக்னங்கள்ல கன்னி ஒன்று. ஸோ பேசிக்கலி உங்களுடைய ராசி லக்னங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், உடம்பு பாதிப்பு, மனக்கவலை, மனக்லேசம் அத்துணையுமே நிவர்த்தி ஆகும். பயப்பட வேண்டிய, ஏன்னா கேது ஹஸ்தத்தை கிராஸ் பண்றது, சந்திரன் இன்றைய நாள் ரோஹிணியை கிராஸ் பண்றது, ரெண்டுமே ஒரே கிரகத்துடைய சாரம் தான், அதாவது சந்திரனுடைய சாரம். அதுல குரு பார்வை விழுகிறதுங்கிறது மிகப்பெரிய ஏற்றம். வெளியூர் பிரயாணம், வெளிநாடு பிரயாணம், நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கிறது. தொழில் ரீதியாக வேலை ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகிறது, மனசார சந்தோஷத்தை நிறைய அனுபவிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகிறது. அந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த மூதாதையர்கள் பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆகும். பல சங்கடங்கள் நிவர்த்தி ஆகும். பயணங்கள் இருக்கக்கூடிய தடைகள் நிவர்த்தி ஆகும். பிளான் பண்றது ஜெயிக்கும். இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். ஸோ பேசிக்கலி என்ன, இந்த அக்ஷய திருத்தியை அன்னைக்கு நீங்க என்ன பண்ணுவோம், என்ன தானம் பண்ணா உங்களுக்கு நல்லா இருக்கும். சுவாமியை வேண்டிட்டு கொழக்கட்டை தானம் பண்ணும். ஏன்னா கேது லக்னத்தில் இருக்கிறது, கணபதி வழிபாடு பண்ணும். குரு பார்வை விடுகிறதுனால எந்த தடை, எந்த மோசமான சுச்சுவேஷன்ல இருந்தாலும் குழக்கட்டை சுவாமிக்கு நீங்கள் நைவேத்தியம் செய்யும் பொழுது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சிம்பிள். அதை பண்ணி ஒரு 5 பேர் இப்போ கொடுங்க, பயங்கர சந்தோஷமா இருப்பீங்க.
துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது அஷ்டமத்தில் சந்திரன் இருந்தாலும் இன்றைய நாள் எதிர்பாராத தனலாபம், எதிர்பாராத பணவரவு, எதிர்பாராத ஒரு பிரயாணம், எதிர்பாராத கடன், எதிர்பாராத பிரச்சனைகள் வரும், நீங்கும். அந்த இன்ஃபேக்ட் அது ஆப்போசிட்ல கூட நடக்கும். ஏன்னா குரு சேர்ந்து இருக்கனால கெட்ட விஷயத்தை கொடுக்காது. குழந்தைகளோட ஆரோக்கியத்துல கவனம் காட்ட வேண்டும். ஒரு சில பேருக்கு உங்களுக்கு இந்த மறைமுகமான பிரச்சனைகள்லாம் வந்து நிவர்த்தி ஆகும். தொழில் ரீதியாக ஒரு கிளாரிட்டி இருக்கும். பணத்துக்கு பிரச்சனையே கிடையாது உங்களுக்கு. எப்பவுமே நல்ல ஒரு ஃப்ளோ ஆஃப் மணி இருக்கும். ஸோ இந்த நாள் அவசரப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க. கூட இருக்கிறவங்க வந்து உங்களை புரிஞ்சிக்காம பேசுவாங்க. அதனால அந்த டைம்ல மட்டும் ஒரு கோபம் வரும். அந்த கோபத்தை காட்டிட்டு அப்படியே டிஸ்கனெக்ட் பண்ணிங்க. பெரிய இஷ்யூ கிடையாது, நல்லா இருப்பீங்க. அதுலேயுமே நீங்க என்ன பண்ணணும், ரொம்ப முக்கியமா குருவும் சந்திரனும் சேருவதனால் மஞ்சள் கலர்ல ஒரு அருமையான வஸ்திரம், ஒரு சின்ன துண்டு மாதிரி வாங்கி தானம் பண்ணுங்க, சந்தோஷமா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கஜலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். யாருக்கு தானம் பண்ணும் அப்படின்னு கேட்டா பெண்களுக்கு தானம் செய்ய வேண்டும். குழந்தைகளுக்கு நீங்கள் தானம் செய்யலாம். பெண் குழந்தையாலும் சரி ஆண் குழந்தையாலும் சரி தப்பு கிடையாது. யாருக்கு வேணா தானம் பண்ணுங்க. இந்த அக்ஷய திருதியை உங்களுக்கு நல்லா இருக்கும். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பேர் மணமகள் மணமகளாக ஆக போறீங்கன்னு சொல்லலாம். வாழ்க்கை துணைக்கு இருக்கக்கூடிய டென்ஷன் ப்ரெஷர் நிவர்த்தி ஆகும். நிறைய பேர் வாழ்க்கை துணையோட ஃபேமிலியோட எங்கேயாவது வெளியே போயிட்டு வருவீங்க. நிறைய சந்தோஷத்தை பார்க்க போறீங்க. தொழில நல்ல வெற்றி அடைய போறது. நிறைய பேருக்கு இந்த புதிய வாகன யோகம், புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம், புதிய தொழில் தொடங்குவதற்கான பிராப்தம், இந்த மாதிரி பல விஷயம் நடக்கும். அதனால இது நடக்கும் இது நடக்காதுன்னு சொல்ற மாதிரி இல்லை. ஏன்னா குரு சந்திரனும் சேர்ந்து இருக்கிறது அதே நட்சத்திரம். அதனால பல சங்கடங்கள்ல இருந்து நீங்க வெளியே வருவீங்க. அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்க போறது. ஸோ கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் பிறக்க பெறக்கூடிய அருமையான நாள் சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கலியுக காமதேனு கல்பவருஷம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கிறது. ராசியா நிறம் பச்சை நிறம். சரி, இன்றைய நாள் நீங்க என்ன தானம் செய்ய வேண்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமா வாழ்க்கை துணைக்கு அருமையான ஒரு புடவை, மஞ்சள் குங்குமம் வாங்கி கொடுங்க. முடிஞ்சா ஒரே ஒரு கொலுசு வாங்கி கொடுங்க. இதெல்லாம் கஷ்டம் சார்னா அட்லீஸ்ட் ஒரு பிளவுஸ் பீஸு, மஞ்சள் குங்குமம் வாங்கி கொடுங்க. தங்கம் கூட வாங்கி கொடுக்கலாம், ஆனா முடிஞ்சதுன்னா வாங்கி கொடுங்க. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி. ஆணாக இருக்கும் பட்சத்தில் சந்தனம் கொடுக்க வேணும், சந்தனம் வாங்கி கொடுங்க ஜம்முன்னு. பெண்ணாக இருக்கும் பட்சத்தில், அதாவது கணவனாக இருந்தா அவருக்கு வந்து சந்தனம் வாங்கி கொடுக்கணும். மனைவியாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி மஞ்சள் குங்குமம், ரவிக்க பேசு, முடிஞ்சா அந்த பட்டு புடவை இந்த மாதிரி ஏதாவது வாங்கி கொடுக்கலாம். அது பெரிய ஒரு சக்சஸ் கொடுக்கும். ரெண்டாவது, இந்த உணவு சம்பந்தப்பட்ட துறைகள் யாரெல்லாம் வந்து இந்த லெமன் ரைஸ்ன்னு சொல்லுவோம், அந்த லெமன் ரைஸை வாங்கி 5 பேருக்கு தானம் பண்ணாலும் இந்த நாள் பெரிய வெற்றி கொடுக்கும். அக்ஷய திருதி அன்னைக்கு பணம் காசு உள்ள வரும். நின்று போன பணம், கொடுக்க வேண்டாம் பணம், அதெல்லாம் கொடுக்கல சார், ஏமாந்துட்டேன் சார்னு சொல்றதெல்லாம் கண்டிப்பா உள்ள வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சந்தோஷமா இருப்பீங்க. தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல இருந்து விடுபடக்கூடிய நாள். நிறைய பேருக்கு புதிய கடன் வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். திடீர் பிரயாணங்கள், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். வீட்டுல மூத்த பெண்களால் ஒரு டென்ஷன், தேவையில்லாத எதிரித்தன்மை, இதெல்லாம் வந்து டவுட்டிங் நேச்சர் எல்லாம் வந்து வரக்கூடிய நாள். ஆனா பெருசா டிஸ்டர்ப் பண்ணாது. ஏன்னா குரு சேர்ந்து இருக்கிறதுனால தப்பான விஷயத்துக்கு தள்ளி விடாது, பயப்பட வேண்டியதில்லை. உங்களுடைய வாழ்க்கையுடைய வளர்ச்சிக்காக நீங்கள் பாடுபடக்கூடிய அற்புதமான நாள். சூடா சாப்பிடணும், ரசனையா சாப்பிடணும்னு மட்டும் கம்மி பண்ணிக்கங்க. முடிஞ்ச அளவுக்கு உணவுல கண்ட்ரோல் வைக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அன்னபூர்ணேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை தரும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். நீங்க என்ன பண்ணும்? சிம்பிள், அன்னதானம் செய்ய வேண்டும். ஒரு 5 பேருக்கு அன்னதானத்துக்கு பணம் கொடுங்க. இல்லைன்னா நீங்களே சமைச்சு கொண்டு போய் கொடுங்க. இல்லையா தயிர் சாதம் வாங்கி 5 பேருக்கு கொடுங்க. சந்தோஷமா இருக்க போறீங்க, அவ்வளவுதான். இந்த அக்ஷய திருதியை உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள், கடனை குறைக்கும், நோயை தீர்க்கும், தேவையில்லாத பகையை அறுக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானம் அப்படின்னு சொன்னா பூர்வ புண்ணியஸ்தானம், which is called God's grace. போன ஜென்மத்தில் நீங்கள் செய்திருக்கக்கூடிய அனைத்து புண்ணியங்களும் டெபாசிட் ஆயிருக்கக்கூடிய இடம் தான் அந்த பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். குழந்தைகளுக்கு நிறைய நல்ல விஷயம் நடக்கும். ஆடல் பாடல் கச்சேரி, நிறைய மனசுக்கு சந்தோஷம் தரக்கூடிய, இனிமை தரக்கூடிய அற்புதமான நாள். ஸோ நீங்க என்ன நடக்கும்? ஸோ பேசிக்கலாக இந்த ஒரு நாளில் பொருளாதாரத்தில் அபாரமான மேன்மை, எடுத்த காரியங்களில் வெற்றி, மன நிம்மதி எல்லாமே நடக்கும். தெய்வம்லாம் வந்து கூட நிற்கும் சார். நீங்கள் வந்து பிளான் பண்ணீங்கன்னா போதும். லலிதாம்பிகா தேவி கண் கூட உங்க பக்கத்துல நின்று ஒரு காரியத்தை ஜெயிச்சு கொடுப்பா. அந்த அளவுக்கு நல்லா இருக்கிறதுன்னு சொல்லலாம். சொல்லும் பொழுது எனக்கு லைட்டா கண்ணு ஒரு மாதிரி. சுவாமியோடைய அனுகிரகம் பரிபூர்ணமா இருக்கக்கூடிய நாள். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். நீங்க என்ன பண்ணும்? குழந்தை பிராப்தம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது குழந்தைகளுக்கு, சின்ன குழந்தைகளுக்கு அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சர்க்கரையில செய்திருக்கக்கூடிய பால் பாயசம், பால் வகையான ஸ்வீட்டு வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்க வீட்டுல சீக்கிரமா குழந்தை பிராப்தம் ஏற்படும். குழந்தைகளுக்கு மட்டும் கிடையாது, மற்ற எந்த விஷயமா இருந்தாலும் கண்டிப்பா நடக்கும். குலதெய்வ அனுகிரகமே கிடைக்கும். சூப்பரா இருங்க. அக்ஷய திருதியை உங்களுக்கு ஸ்வீட் தானம் செய்யக்கூடிய ஒரு நாளா இருக்கப்படுது.
கும்ப லக்னம் அல்லது கும்பராசி நேயர்களுக்கு ரொம்ப முக்கியமா இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா படிப்பு தடை, படிப்பு மண்டையில ஏற மாட்டேங்குது, பிளான் பண்ண காரியங்கள் ஜெயிக்க மாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும் திருஷ்டியாகவே இருக்கிறது, எதுவுமே வந்து கைகூடி வர வேண்டிய நாள் கைகூட மாட்டேங்கிறது, எல்லாமே பெரிய சங்கடம் கொடுக்கறதுன்னு சொல்லக்கூடிய அத்துணை பேருக்குமே இந்த நாள் நீங்கள் என்ன பிளான் பண்ணாலும் கண்டிப்பாக ஜெயிக்கும். That's a reality. மாத்ருகாரகன் அம்மா, அம்மாவுடைய உடல்நிலைகளில் சற்று அக்கறை தேவை. நிறைய விஷயங்கள்ல ஒழுக்கம் கட்டுப்பாடுங்கிறது இன்றைய நாள் ரொம்ப முக்கியமாக பார்த்து கொள்ள வேண்டிய நாள் என்று சொல்லலாம். பெரிய டிஸ்டர்பன்ஸ் ஒன்றும் கிடையாது, நீங்கள் என்ன பிளான் பண்ணாலும் ஜெயிக்கும். ஆனால் இன்றைய நாள் ரொம்ப முக்கியமாக சந்தோஷத்தை விட்டு கொடுக்கக்கூடாது. பிளான் பண்ண மாதிரி நீங்கள் எல்லா விஷயத்தையும் ஜெயிச்சிங்கன்னா போகிறோம், ஆட்டோமேட்டிக்காக செட் ஆகிடும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். நீங்க என்ன பண்ணணும், கும்ப ராசி அல்லது கும்ப லக்னத்தில் பிறக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு நீங்கள் என்ன தானம் செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாய் மாதிரி இருக்கக்கூடிய, உங்க அம்மா கிடையாது நான் சொல்றது, உங்க தாயுடைய ஏஜில் இருக்கக்கூடிய 5 பேருக்கு ரொம்ப முக்கியமான தானங்கள்ல நம்ம சொல்றது யாருமே இதை பத்தி பெருசா திங்க் பண்ண மாட்டாங்க, பேச மாட்டாங்க. மல்லிகை பூ சுவாமிக்கு எப்படி நீங்க தானம் பண்றீங்களோ, தாயாருக்கு தானம் பண்ணுவீங்களோ, அந்த மாதிரி மல்லிகை பூ வாங்கி கொடுத்தீங்கன்னா வீட்டில் எப்பவுமே நிறைய நல்ல விஷயம் நடக்கும், பிளான் பண்ற மாதிரி சக்சஸை கொடுக்கும். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சந்தோஷமே இல்லாத வாழ்வு இருக்கக்கூடிய நபர்களுக்கு மனச்சஞ்சலம் இருக்கும், அசஞ்சலம் இருக்கும், எப்ப பார்த்தாலும் மனசு கன்ஃபியூஷன்லாம் வந்துட்டு இருக்கும். அதனால அந்த கன்ஃபியூஷன்லாம் ஓரளவுக்கு குறையணும்னு நீங்க வேண்டிக்கணும். கோபதாபங்கள் குறையணும்னு வேண்டிக்கணும். மீனத்துக்கு இப்போ டைம் சரியில்லை, ஆக்சுவலாக நிறைய கஷ்டங்கள் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு காலகட்டங்கள்ல நிறைய பேருக்கு வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, பட்டா மாறாமல் இருக்கிறது, பட்டால பிரச்சனை கொடுக்கறது, தப்பான எழுத்து, டாக்குமெண்ட்ல எரர், இதெல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. அதெல்லாம் இன்றைய நாள் வந்து ஓரளவுக்கு செட்டில் ஆகும்னு சொல்லலாம். நிறைய பேர் பிரயாணங்கள் செய்வீங்க, மனசார இருக்கிற ஆதங்கத்தை கொட்டுவீங்க, பல நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். ஸோ பேசிக்கலி இன்றைய நாள் நீங்க என்ன நடக்க போறது, என்ன நடக்கக்கூடிய சம்பவம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா சந்தோஷமான விஷயங்கள் நிறைய நடக்கும். ஆனால் விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இன்றைய நாள் அதிகரிக்க வேண்டும். இருக்கும், கண்டிப்பாக அது நடக்கும். என்ன பண்ணும், நீங்க என்ன பண்ணணும், பல தானம் செய்ய வேண்டும். 5 வகைகளுக்கான பழம். முடியாது சார், ஒன்னே ஒன்று மாம்பழம் வாங்கி ஒரு 3 பெண்களுக்கு 5 பெண்களுக்கு தானம் பண்ணுங்க, சந்தோஷமா இருப்பீங்க. என்ன ரேட்டு சார் அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. முடியாதுன்னா அட்லீஸ்ட் வாழைப்பழம் மாதிரி வந்து நீங்க எடுத்து தானம் பண்ணுங்க, சந்தோஷமா இருப்பீங்க. ஸோ இந்த அக்ஷய திருத்திய அன்னைக்கு இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நீங்கள் தானம் செய்ய வேண்டும்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.